ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கு டூ டேஸாகவே கொஞ்சம் லோ பிபி மாதிரி இருந்துச்சு. உடனே டக்குன்னு போயிட்டு எங்கள் மாடியில் இருந்த கீரையை பறிச்சுட்டு வந்தேன். சும்மா கொஞ்சோண்டு தான் இருக்குது, அது பெரிய கீரை மரம்லாம் இல்லை, சின்னோண்டு கீரை மரம் ரெண்டு. அதில் இருந்ததெல்லாம் சின்ன சின்னதாக இருந்ததெல்லாம் ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் நிறைய தான் இருந்தது, ஒரு பொரியல் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. கொஞ்சம் சூப் வச்சுட்டு கொஞ்சம் துவைய அரைக்கலாம், பசங்களுக்கு நாளைக்கு லஞ்ச் பாக்ஸில் கொஞ்சம் துவையல் கொடுக்கலாம். இப்போ வந்த உடனே ஈவினிங் இது கொடுக்கலாம், சூப்பு கொடுக்கலான்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். குக்கரில் கொஞ்சம் தண்ணி, ஒரு ஆஃப் லிட்ரு தண்ணி, ஆஃப் லிட்டருக்கு கொஞ்சம் மேலே தான் தண்ணியை கொதிக்க வச்சு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதை பொடிசாக கட் பண்ணி அதில் போட்டுட்டேன். தண்ணி கொதித்த உடனே கீரையை போ உருவி கழுவிட்டு அதையும் போட்டுட்டேன். அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா கொதி வந்த உடனே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு பச்சை மிளகாயை இடித்து போட்டேன். கொஞ்சோண்டு இஞ்சி மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். எனக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் வேணும், அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். அதோடு சேர்த்து கொஞ்சமாக ரசத்துக்கு இடிப்போம் இல்லையா மிளகு சீரகம், ஒரு ஒரு புடி ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். ஏன் ஏன்னா இதை குடித்தோன்னா நிறைய இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும், எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகும், கோல்டு வந்துட்டு இருந்துச்சுன்னா சரியாகும். சின்ன பசங்களுக்கு நெஞ்சு சளி இருந்ததுன்னா, மண்டை கோத்துக்கிட்டு இருந்ததுன்னா எல்லாமே சரியாகும். கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கிட்டேன். ரசத்துக்கு இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, இடித்து வச்சுருப்போம் இல்லையா மிளகு சீரகம், அதுலேயும் ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டிருக்கேன் நான். போட்டு நல்லா பாருங்கள், சீவிரம் முடி அப்படியே வந்துட்டே இருந்துச்சு. காலையில் எழுந்து கஞ்சி தண்ணி தேய்ச்சேன், வெறும் கஞ்சி தண்ணி மட்டும் தேய்ச்சிட்டு தலை குளித்தேன் காலைல. ஏன்னா நான் ரெண்டு நாளாகவே முடியும் நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏற்கனவே எனக்கு பாப்பா டெலிவரிக்கு அப்புறம் சொட்டை ஏறி போச்சு, நல்லா பெருசாக முடி அலசலாகவே ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஞ்சி தண்ணியை கொஞ்சம் அந்த தோசைக்கல்லெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், இரும்பு தோசைக்கல்லெல்லாம். அதுக்கு வடித்தேன் சோறு ரெண்டு நாளாக. ஸோ அந்த கஞ்சி தண்ணி பேலன்ஸ் கொஞ்சம் இருந்தது. வெறும் தலையிலே கொஞ்சம் தேய்ச்சிட்டு லைட்டாக ஷாம்பு மட்டும் போட்டு குளித்தேன். பாருங்கள் எவ்வளோ முடி. அப்போது தேய்க்கும் போது அப்படியே கொத்து கொத்து கொத்தாக வந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் ஆயிருக்கு பாருங்கள். அப்படியே அது நல்லா கொதிச்சு ஆறுச்சுன்னா கொஞ்சம் நல்லா சூப்பு கன்சிஸ்டன்சி வந்துடும். அதை நம்ம ஆற வச்சு டெய்லி ஈவினிங்கில் குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், காஃபி டீ குடிக்கிற டைமிங்கில் அப்படியே வந்துட்டு கொஞ்சம் இம்யூனிட்டி நிறைய பூஸ்ட் ஆகும். முக்கியமாக கோல்டு, நெஞ்சு சளி, தலையில் பாரமாக இருந்துச்சு அது முக்கியமாக லோ பிபி இருக்கிறவங்க, ஹை பிபி இருக்கிறவங்க இதை வந்துட்டு குடித்தோன்னா லோ பிபி இருந்தால் கரெக்ட் பண்ணும், ஹை பிபியாக இருந்தாலும் கரெக்ட் பண்ணும். ஸோ நான் வந்துட்டு நல்லா சூடாக இன்னும் கொஞ்சம் ஆறுச்சுன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் சூப்பு மாதிரி கொஞ்சம் திக்காக வரும். நான் சூடாகவே எடுத்துட்டேன். பசங்க குடிக்கும்போது ஒரு பிக் எடுத்து போடுறேன், நல்லா திக்காக இருக்கும். அப்படியே மென்று சாப்பிடும்போது சூப்பு மாதிரி சூப்பராக இருக்கும். நான் அப்படியே போய் அதை ஒரு அது அது நான் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு முடிச்சிட்டேன். நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு மென்று சாப்பிட்ணும், அதை நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நிறைய நெஞ்சு சளி பிடிச்ச பசங்களுக்கு, இல்லை உங்களுக்கு லோ பிபி, ஹை பிபி, உங்களுக்கே எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது, கோல்டாக இருக்குது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுன்னா இதை வாரத்தில் அட்லீஸ்ட் ஒன் ஒன் டேனாவது வச்சு குடிங்க.
ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். உங்களுக்கு எந்த மெடிசனுமே தேவையில்லை. இதை வீக்லி ட்வைஸ் கொடுங்க. திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. நான் இப்படி செய்வேன். அதில் கருவேப்பிலை பொடி, முருங்கை பொடி எல்லாமே நான் இடித்து வச்சுருக்கேன். அதை பொடியாகவும் போட்டுப்பேன். ஆல்ரெடி விலாக்ஸில் போட்டிருக்கேன், பாருங்கள். இதுதான் நான் குடித்தது. நல்லா இருக்குது. Thank you so much. பாருங்கள், கண் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.